ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கிற பழைய தலகாணி உரையில் தாங்க ரீயூஸ் ஐடியாஸ் பார்க்க போகிறோம். தலகாணி உரை ரொம்ப பழசாயிடுச்சுன்னா அதை நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம். அப்படி இல்லைனா கிச்சனில் வந்து ஏதாவது துடைக்கணும், அடுப்பு துடைக்கணும்னா நம்ம துடைச்சிட்டு தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு யூஸ் ஆகுற மாதிரி அந்த தலகாணி உரையை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு தலகாணி உரை வந்து எடுத்திருக்கேங்க. இது வந்து துணி வாங்கி தைச்ச தலகாணி உரைங்க. இது வந்து ரொம்ப பழசாக போயிடுச்சு, அதனால் நான் இந்த ரீயூஸ் ஐடியாஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தலகாணி உரையில் வந்து நம்ம டேப் வச்சு மார்க் பண்ணுங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை இன்ச் அளவுக்குங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சரை இன்ச் அளவுக்கு அந்த மேலே தலகாணி உரையில் ஓப்பன் பகுதி இருக்கும் பாருங்கள், அந்த பகுதி கிட்ட வச்சு இது போல் வந்து நீல வாக்கில் மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சைஸ் வந்து கரெக்டாக வரும். இப்போ இதை ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கட் பண்ண பீஸை வந்து நம்ம அடுத்த ஐடியாவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த சின்ன பீஸை இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ இந்த பெரிய பீஸில் வந்து நான் எப்படி வந்து மடக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே மேலேயும் வந்து இது போல் வந்து மடக்கி விட்டுக்கோங்க. அதாவது ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு மடக்குனா போதும். இப்போ மேலே மடக்கிட்டு அதோட நீல வாக்கில் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சைடில் வந்து தையல் போட்டுக்கணுங்க. நான் எப்படி காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி தையல் போட்டுட்டு அப்புறம் சென்டரில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கணுங்க. இப்போ நான் எல்லாத்தையும் வந்து தையல் போட்டுட்டு வந்துட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நான் மேலே வந்து நான் மடக்கி அடிச்சிருக்கேன். அதே போல் சைடில் ரெண்டு பக்கமும் வந்து தையல் போட்டிருக்கேன். அப்புறம் சென்டரில் வந்து நான் ஒரு தையல் போட சொன்னேன் பார்த்தீங்களா, அதை வந்து நான் ரெண்டு தையலாக வந்து போட்டிருக்கேங்க. அதை நான் எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நான் ரெண்டு தையல் வந்து போட்டிருக்கேன். இந்த கேப்பில் வந்து, அதாவது ஒரு ரெண்டு இன்ச் கேப்பில் வந்து சென்டரில் வந்து தையல் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து நமக்கு ஒரு மூணு பாக்கெட் மாதிரி வந்து கிடச்சிருக்கு. ஒரு பெரிய பாக்கெட், அதை விட கொஞ்சம் குட்டி பாக்கெட் ஒன்று, அதுக்கப்புறம் அதை விட கொஞ்சம் பெரிய பாக்கெட், இந்த மாதிரி ஒரு மூணு பாக்கெட் வந்து நமக்கு கிடச்சிருக்குங்க. இப்போ இந்த மேலே வந்து தையல் போட்டோம் பாருங்கள், அது உள்ளே வந்து ஒரு கட்டப்பை குச்சி இருக்குது பாருங்கள், அதை வந்து இன்செர்ட் பண்ணிக்கலாங்க. அப்போ வந்து நமக்கு நல்லா வந்து ஸ்டிப்பாக ஸ்ட்ராங்காக வந்து இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம கட்டப்பை குச்சி வந்து வைக்கிறோம். இப்போ இந்த ஆர்கனைசர் வந்து நம்ம எதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு ரூமில் வந்து கட்டல் வந்து போட்டிருப்போம் பாருங்கள், அந்த பெட்டுக்கு அடியில் வந்து இந்த கட்டப்பை குச்சை வந்து உள்ளே வந்து அப்படியே வந்து இன்செர்ட் பண்ணி விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து வச்சுருக்கேன்னு. அந்த கட்டப்பை குச்சை வந்து உள்ளே வந்து அந்த பெட்டுக்கு அடியில் வச்சிட்டோம்னா நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நமக்கு வந்து நழுவி வந்து வராது, நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம என்னென்ன வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம்டா, அந்த லாஸ்ட்டாக உள்ள பாக்கெட்டில் வந்து ஃபோன் வந்து வச்சுக்கலாங்க. ஃபோனில் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால என்னால் வச்சு காட்ட முடியல. அதுக்கப்புறம் சென்டரில் வந்து ஒரு குட்டி பாக்கெட் மாதிரி ரெடி பண்ணியிருக்க பாருங்கள், அதில் வந்து நம்ம ஏசி ரிமோட்டை வந்து வச்சுக்கலாங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய பாக்கெட்டாக இருக்குது பாருங்கள். இதில் ஏதாவது புக்கு, நோட்டு, டைரி அந்த மாதிரி சில பேருக்கு புக்கு படிக்கிற பழக்கம் இருக்கும் நைட் டைமில். அந்த மாதிரி உள்ளவங்களாம் நம்ம அதில் வந்து வச்சுக்கலாங்க. புக்கு, நோட்டு, டைரி அது மாதிரி எது வேணாலும் நம்ம அதில் வந்து வச்சுக்கலாம். வாட்டர் பாட்டில் கூட வந்து வச்சுக்கலாங்க. அதுவுமே வந்து நம்ம விருப்பம்தான். இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பொருட்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த தலகாணி உரையை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அடுத்த ஐடியாவுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ண சின்ன பீஸ் இருக்குது பாருங்கள் தலகாணி உரையில், அதை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது போல் ஓரங்களை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கலாங்க. அதாவது இது வந்து நல்ல பக்கமாக இருக்குல்ல, இதை வந்து அப்படியே வந்து கெட்ட பக்கமாக வந்து திருப்பி போட்டுட்டு இதில் வந்து நம்ம தையல் போட்டுக்க போகிறோங்க. அதாவது இதோட மூணு பக்கமும் வந்து தையல் போட்டுக்கோங்க. மேல் பக்கத்தில் வந்து இது போல் ரெண்டு பக்கமும் வந்து மடித்து விட்டு தனித்தனியாக வந்து தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் மூணு பக்கமும் வந்து தையல் போட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் தையல் போட்டு வந்துட்டேன். இப்போ இதை அப்படியே வந்து கையை உள்ளே விட்டு நல்ல பக்கமாக வந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து நீல வாக்கில் வந்து நம்மளுக்கு ஒரு பேக்கெட் மாதிரி வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த ஓரங்களில் கட் பண்ணோம் பாருங்கள் சின்ன பீஸு, அதை வந்து இது போல் ரெண்டு பக்கம் வச்சு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு ஆணியில் வந்து மாட்டுற மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் நான் அதையுமே வந்து தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் வந்து பண்ண போகிறோம்னா கொடை தாங்க ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். நம்ம கொடையை வந்து இது போல் நல்லா சுருட்டி விட்டுட்டு இது உள்ளே வந்து போட்டு விட்டுட்டு நம்ம எங்கேயாவது மாட்டி வைக்கும்போது கொடை வந்து ரொம்பவே சேஃபாக இருக்குங்க. நம்ம ஏதாவது டக்குன்னு வெளியே போகணும் அப்படின்னா நம்ம தேடணுங்கிற அவசியம் இல்லை. கொடைக்கு வந்து சூப்பரான கவர் வந்து ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். அதுவும் நம்ம கட் பண்ணி வேஸ்ட்டாக இருக்கிற அந்த குட்டி பீஸில் வந்து இது போல் சூப்பராக கவர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து கொடைக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம ஏதாவது வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துகிட்டு போகிறோம் வெளியே அப்படின்னா அதுக்கு கூட நீங்கள் அந்த வாட்டர் பாட்டில் சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் இது போல் வந்து ரெடி பண்ணிக்கலாம் கவர் மாதிரி. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் ஜிப்பு உள்ள தலகாணி உறை வந்து எடுத்திருக்கேங்க. இது வந்து கொஞ்சம் டெக்கரேஷனாகவும் இருக்கும். இது வந்து ஜிப்லாம் வந்து பிஞ்சு போச்சு, ரொம்ப வந்து பழசாக போனதுனால நான் இந்த ஐடியாவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதுதான் வந்து இந்த மாதிரி தான் எடுக்கணும்னு இல்லை, உங்ககிட்ட உள்ள தலகாணி உறை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மக்கிட்ட ஏதாவது வேஸ்ட்டான பழைய துணிகள்லாம் வந்து வச்சுருப்போம் பாருங்கள். அதாவது தூக்கி போடணும், அதெல்லாம் வந்து நம்ம போட்டுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி துணிகள் வந்து இருந்தால் அதை வந்து இந்த ஐடியாவுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து என்கிட்ட உள்ள பழைய பாவாடை, அதாவது டாப்ஸுக்கெலாம் வந்து ஸ்கர்ட் மாதிரி போடுவோம்ல, அந்த மாதிரி பாவாடை வந்து எடுத்திருக்கேன். அந்த பாவாடையை வந்து நான் இது போல் நல்லா வந்து லெவல் பண்ணிவிட்டு, அதாவது அந்த தலகாணி உரைக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக வந்து லெவல் பண்ணி உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி விட்டுடுறேங்க. விட்டுட்டு நாலு பக்கமும் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு விட்டுக்கிறேன். அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே வந்து வச்சு விட்டுக்கோங்க. வச்சு விட்டுட்டு இதோட ஓரங்கள், அதாவது இந்த தலகாணி உறை ஓரத்தில் வந்து லேசாக வந்து எனக்கு கொஞ்சம் கிழிஞ்சிருந்துச்சு பாருங்கள். அதை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து தச்சு விட்டுக்கிறேன். தச்சு முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நாலு பக்கமும் வந்து தையல் போடணுங்க. ஃபஸ்ட்டு நான் இதை வந்து தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாலு பக்கமும் வந்து தையல் போட்டுக்கணும். இது போல் மடக்கி விட்டு தையல் போட்டுக்கோங்க. அதே போல் நாலு பக்கமும் தையல் போட்டுட்டு சென்டரில் வந்து இது போல் எக்ஸ் வடிவத்தில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ நான் தையல் போட்டுட்டு வந்துட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தையல் போட்டு முடித்ததுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். நான் வந்து கையால் ஊசி நூல் கொடுத்து தான் தைச்சிருக்கேன். நீங்கள் மிஷினில் தைக்கிறதுனா கூட தைச்சிக்கலாங்க. கையால் தைக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான நூல் கொடுத்து தைங்க, அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு மேட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஏன்னா கொஞ்சம் டிசைனாக இருக்கிறதுனால நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம வீட்டு ரூம் வாசல்லையோ இல்லை ஹால்லையோ நம்ம வந்து போடும்போது பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. இந்த தலகாணி உரை பார்த்தீங்கன்னா ஃபாரின்லேருந்து வந்து கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி கொண்டு வந்த தலகாணி உரை தான் இது. இந்த மாதிரி உரை உங்கள் வீட்லேயே வந்து இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாக அதை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி மேட்டு மாதிரி வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இது போல் குட்டி தலகாணி உரை வந்து எடுத்துக்கோங்க. இருக்கிறதுலே வந்து ரொம்ப சின்ன சைஸ் தலகாணி உரையாக வச்சுருப்பீங்க பாருங்கள், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து என்னோடய பாப்பா வளையல் இருக்குது பாருங்கள், அதை வந்து நான் இது போல் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது உள்ளே வந்து ரவுண்ட் பண்ணி விட்டுக்கிறேன். இது போல் ஒரு நாலு இடத்துல வந்து அங்கங்கே கொஞ்சம் தள்ளி தள்ளி வந்து மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த தலகாணி உரையில் ஒரே ஒரு துணியை மட்டும் எடுத்து கட் பண்ணுங்க. ரெண்டு துணியை வந்து சேர்த்து வந்து கட் பண்ணிடக்கூடாது. உள்ளே உள்ள ஒரே ஒரு துணியை மட்டும் கையால் எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக இது போல் கத்திரிக்கோலால் ஹோல் போட்டுட்டு ரவுண்டாக வந்து கட் பண்ணால் அழகாக வந்து கட் ஆகிருங்க. இதே போல் நம்ம மார்க் பண்ண எல்லா இடத்துலையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி முடிச்சோன்னா இதோட மேலே வந்து அந்த தலகாணி உரைக்கு கட்டுவோம் பாருங்கள் நாடா, அது ரெண்டுத்தையுமே வந்து இது போல் ஒன்றா வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கிறேங்க ரெண்டு பக்கத்துலேயும். இப்போ இதை வந்து நம்ம சூப்பரான ஒரு ஆர்கனைசரை தாங்க ரெடி பண்ண போகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கேரி பேக்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இது வந்து நம்ம ஒரு ஹோல்டர் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. கேரி பேக் ஹோல்டராக இதில் வந்து நம்ம கேரி பேக்ஸ்லாம் வந்து போட்டு போட்டு வைக்கும் போது நம்ம இந்த ஹோல் போட்டிருக்கோம் பாருங்கள் வளையல் வச்சு, அது வழியாக வந்து நம்ம வந்து கையை உள்ளே விட்டு எடுத்தோம்னா அழகாக வந்து எடுத்துக்கலாங்க. இது போல் நமக்கு எவ்வளோ கேரி பேக்ஸ் வேணாலும் இந்த தலகாணி உரையில் வந்து போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நிறைய ஒர்க் வச்ச ஸ்டோன் வச்ச ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வச்சுருப்போம். அதை வந்து நம்ம அப்படியே வந்து வாஷ் பண்ணிவிட்டு மடிச்சுட்டு பீரோவில் வந்து வைக்கக்கூடாதுங்க. அப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ஸ்டோனு ஒர்க்கு எல்லாமே வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வந்து நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி வைக்காமல் நம்ம வீட்டில் ஏதாவது பலகை பழைய தலகாணி உரை வந்து வச்சுருப்போம் பாருங்கள், அதில் வந்து இந்த ஸ்டோன் வச்ச ஒர்க் வச்ச ட்ரெஸ்லாம் வந்து இது உள்ளே வந்து வச்சுட்டு நம்ம வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பீரோவில் வந்து வைக்கும்போது அந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து எந்த ஒரு டேமேஜும் வந்து ஆகாமல் இருக்குங்க. நிறைய ஒர்க் உள்ள சாரீஸ்க்கு கூட நீங்கள் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து லாஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் ஒரு தலகாணி உரை வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த தலகாணி உரையில் வந்து அங்கங்கே வந்து சின்ன சின்ன ஓட்டையாக வந்து போட்டுக்கணுங்க. இப்போ இது போல் தலகாணி உரை வந்து கொஞ்சமாக வந்து பிடிச்சிட்டு நுனியில் இது போல் கட் பண்ணிங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து ஒரே மாதிரி வந்து ஹோல் வந்து போட்டுக்கலாம். அதாவது இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து ஹோல் போட்டுடலாம். அது போல் அங்கங்கே, அதாவது ஒரு தலகாணி உரையில் வந்து ஒரு பத்து இடத்துல வந்து இது போல் சின்ன சின்ன ஹோல் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த தலகாணி உரையை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து பசங்களுக்கு இது போல் நிறைய ஃப்ராக் மாதிரி வந்து வச்சுருப்போம். இந்த ஃப்ராக்லாம் வந்து நம்ம கையால் தான் வந்து துவைக்கிற மாதிரி இருக்கும். மிஷினில் வந்து போட்டால் அப்படியே வந்து சிக்கிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள மணி ஸ்டோனு எல்லாமே வந்து போயிடும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம மிஷினில் தான் துவைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது நீங்கள் இது போல் தலகாணி உரையில் வந்து அந்த கவுனை வந்து உள்ளே போட்டு விட்டுட்டு அந்த நாடா வந்து அப்படியே முடிச்சு போட்டு கட்டி விட்டுட்டு நீங்கள் நார்மலாக வந்து எப்படி வாஷிங் மிஷினில் துவைப்பீங்களோ அது போல் வந்து துவைக்கும் போது அந்த கவுனுக்கு வந்து எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் இருக்குங்க. நம்ம அந்த ஹோல் போட்டு அந்த தலகாணி உரையில் ஹோல் போட்டிருக்கோம் பாருங்கள், அது வழியாக போய் தண்ணி போய் நமக்கு கவுனு வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா இந்த கவுன்லாம் வந்து நம்ம எப்பயாவது வந்து போட்டுட்டு உடனே வந்து கழட்டி வைக்கிறது தான். அதனால் அழுக்கு வந்து ரொம்ப வந்து சேராதுங்க. அதனால் ஈஸியாக வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் கையால் துவைக்க முடியாத சுச்சுவேஷன் அப்படிங்கிற போது நீங்கள் வாஷிங் மிஷினில் தான் துவைக்கணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி இந்த மாதிரி கவுன்ஸ்லாம் வந்து துவைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ஐடியாவும் ரொம்பவே சூப்பரான ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போவுமே இந்த மெத்தடில் தான் வந்து இந்த கவுன் வந்து துவைப்பேன். அதுக்காக தான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய தலகாணி உரையை வந்து நம்ம இப்படி கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய ஓல்டு கிளாத்தில் வந்து ரீயூஸ் ஐடியாஸ் வந்து நம்ம சேனலில் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.